இந்த கூடை நான் தான் பின்னேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இத்த தண்டியா ஒரு நாளையில முடிப்பியா?
ஆ.
ஆ.
நீ கூடை பின்றல்ல, அது இந்த கூடை ஒரு கூடை முழுசாக எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க.
அது 2 வாரம் ஆயிருமே.
2 வாரம் ஆகுமா? ஆ. நீ இந்த வேலையே பார்க்க மாட்ட, நிறைய வேலைக்கு போயிட்டு.
ஆமாம், 92 வேலை இருக்குது எனக்கு.
ஆ.
நான் இந்த வேலையை பார்க்குறேன்.
ஒரு நாளில் முடிச்சிருவியா ஏம்மா?
ஆ.
இந்த வேலையை பார்த்தனா ஒரு நாளே முடிச்சிருவியா? இந்த கூடை பின்னுறதே பார்த்தனாலும்.
இத்த தண்டியா ஒரு நாளையில முடிப்பியா?
ஆ.
அது ஒரு வாரம் ஆயிரும்.
ஒரு வாரம் ஆயிருமா?
ஆமாம்.
எப்படியுமே வேலை நீ கூடைய ஒரு நாள் ஃபுல்லாக கட்ட பின்னாலுமே ஒரு வாரம் ஆகுமா?
2-3 நாளாக இல்லை பண்ணாலாம் இதே வேலையை பார்த்தா.
ஆ.
மிச்சம் அழுவுது.
ஆனால் கை வலிக்கும்மா, கை வலிக்கும்.
ஆ. இடுப்பெல்லாம் தெரிச்சு போகுது, ரத்தம் ஏறின ஏறுது.
ஆ.
ஒரு சுற்று வந்தோடனே மயக்கம் வந்துடுது.
இருந்தாலும் இந்த ஒயர் கூட எல்லாம் அசால்ட்டாக வாங்கிடுறாங்க. அதுக்கு எவ்வளோ கஷ்டம். இந்த விளக்காங்குச்சி, இது மாதிரி விளக்காங்குச்சி சொருகணும், அதை நேர்படுத்தணும், ஏமா காது வைக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது.
ஆமாம் ஆமாம். சொருவி காய வைக்கணும்.
காய வைக்கணும்ல, காது வைக்கணுமா? காது வைக்கணும் தானே.
ஆமாம்.
நீ இது மாதிரி கூடையெல்லாம் எவ்வளோ கொடுப்ப? இந்த கூடை நீ எவ்வளோ கொடுப்ப?
இந்த கூடை வந்து 300 ரூபா.
300 ரூபாயாம்மா?
ஆமாம்.
ஆ சரி. இந்த கூடை ஏன் இப்படி கேட்டாங்கன்னா, நீ ரீல்ஸில் அடிக்கடி நீ கூடை பின்னுறல்ல, அதை பார்த்துட்டு கேட்குறாங்க, அம்மா இந்த கூடை எத்தனை நாள் பின்னுவாங்க அப்படின்னு.
ஆ. அது கேட்குங்க சார், சாதாரணமாக கேட்குது. அது பின்னி பார்க்க சொல்லு அந்த பிள்ளைகள.
நீங்களாம் பின்னி பார்க்கணுமா ஃபேமிலிஸ்?
ஆமாம், இந்த கேட்குற பிள்ளையெல்லாம்
அவங்களாம் பின்னிருப்பாங்கம்மா அதெல்லாம்.
அது பின்னி ஒரு சுற்று வந்தானே அதுகளுக்கு மயக்கம் வந்துடும். சர்வ சாதாரணமாக நான் நினைக்கிறோம், அது பின்னாங்கட்டியும் சாவனை வருது.
இப்படிதான் இது எப்படிதான் விளக்காங்குச்சி சொல்லுவேனாம்மா. எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா, எக்ஸ்பீரியன்ஸு நேராக கொண்டுட்டு போகிறாங்க. எத்தனை வருஷம் மாமா கூட பின்னுற?
நான் வருஷ கணக்கில் பின்னுறேனாடா.
எத்தனை வருஷம் தெரியாதா உனக்கு?
ஒரு வருஷம் ஒரு வருஷமாக பண்ணுறேன்.
முழுசாக கற்றுக்கிட்டு காது வைக்க தெரியாமல் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேம்மா.
ஆமாம், ஒரு மாதம் ஆகும் காது வைக்க சொன்னான்.
அதான். ஆ, இப்போ நீ எல்லாம் கற்றுக்கிட்ட.
ஒரு நாளையில் காது போட்டு பின்னிட்டு முடிச்சிருவேன்.
எங்கள் அம்மா வந்து பிஸ்னஸ் மேன், அடுத்து ஒர்க்கரு, லேபரு எல்லாமே எங்கள் அம்மா தான்.
எல்லா விஷயத்துலையும் எல்லாம் பார்த்துட்டு ஒருத்தங்களை பார்த்துட்டு தான் நானாக போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த விளக்காங்குச்சி தான் உள்ள சொருவாங்க போல்.
அது சின்ன குச்சியாக சொருகணுன்னா ஒரு பக்கத்து ஓடு குழுந்து போகும், ஒரு பக்கத்துக்கு கோணலாக போயிடும்.
ஆனால் எங்கள் அம்மா அந்த ஒயர் பின்னுறது அப்படியே ஸ்ட்ராங்காக பின்னும். மற்றவங்க கூட விட வேணால் கம்பேர் பண்ணலாம். நல்லா
பழனியெல்லாம் தான் பின்னுறியானே கூட.
தெரிலையே. இந்த ஏம்மா இந்த குச்சி சொருவ எவ்வளோ நேரம் ஆகும்?
சொருவத்துக்கு கொஞ்சம் நேரம்.
ஆ, நிறைய பேர் கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
அதான் அம்மா எப்படி எப்படின்னா ஒரு கூடை எத்தனை நாள் ஆக்குவாங்க முழுசாக பின்னுறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதான் சரி கேட்கலான்ட்டு உன்ட்ட கேட்டேன்.
கூட கூட பின்னாங்கிட்டையும் அச்சாரம் வந்துருச்சு. காலையில் காசை வச்சு திணிச்சுட்டேன் இங்கே மனுஷன் கெட்டியாக பின்னான்னு என்னால் பின்னி கொடுக்க முடியலை.
ஆ வேணா நீங்களும் வேணா கொஞ்சம் எங்ககிட்ட எங்கள் அம்மா கிட்ட ஒரு கூடை வாங்குங்க. நாங்களும் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டில் வேணால் போட்டு விட்றோம்.
கூடையும் கூடையும் நல்லா ராசியாக இருக்கும்.
குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ எங்கள் அம்மா எப்படின்னா எங்கள் அம்மா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கூடைக்கு கூடை பின்னுறதுக்கு.
எனக்கிட்டே கேட்குது.
ஏம்மா நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க இந்த இந்த மாதிரி கூடை பின்னிக்கிட்டே இருக்கிறது எங்கள் அம்மா. ஏன்னா நைட் ஆனால் இதுதான் இந்த வேலை தான் பார்ப்பாங்க.
இங்கே ஒரு கூடை பின்னி வச்சுருக்கேன், எடுத்து காமி.
அங்கே கூடை பின்னி வச்சுருக்கியா?
காது போட்டு வச்சுருக்கேன்.
ஆ இந்த வரேன்.
இந்த கூடை நான் தான் பின்னேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இது எவ்வளோக்குமா கொடுப்ப?
150 ரூபா.
பார்த்தீங்களா, எங்கள் அம்மாலாம் ஒயர் கூட முழுசாக பின்னோட்டி தான் அந்த ரேட்டு சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கின கடையிலலாம் ரேட்டு எப்படி இருக்கும் அதெல்லாம் சொல்லிடுங்க. ஏன்னா எங்கள் அம்மாட்ட நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் எங்கள் அம்மா கான்டாக்ட் கொடுத்துறேன். எங்கள் அம்மாட்ட நீங்கள் தனியாக நீங்கள் டீல் பேசிக்கோங்க கூடையை பற்றி. இன்னும் அந்த ஒயரு அப்படியே பின்னிக்கிட்டே இருப்பேம்மா.
ம்.
நாளைக்கு என்னம்மா வைக்க போகிற? ஆமாம்,
நாளைக்கு முடக்கத்தான் ரசம்.
நாளைக்கு முடக்கத்தான் ரசம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிடுங்க. அதையும் கொஞ்சம் அதையும் முடிஞ்சால் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே.
இடுப்பு பிடிக்கி, மூட்டு வலிக்கு, எல்லாத்துக்கும்.
ஆ நல்லாயிருக்கும் முடக்கத்தான் ரசம்.
குத்துறது, காலு கை குத்துறதுக்கு நல்லது.
நாளைக்கு வீடியோ எடுப்பாதா ஏம்மா? முடக்கத்தான் ரசம் நான் வைக்கிறத உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் அதை ரசம் அது சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே ஓகே பாய் சொல்லுமா. Okay bye.
பா பாய்.
ஆ.